ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதே வரத வரத சர்வ ஜனமே வசமானாய ஸ்வாஹா ஸ்வாஹா.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு நான் தருவேன் கொள்கை துங்க கரிமுத்து துமுடிய சங்க தமிழ் மூன்று தாய் புடியதன் ஒருமை குழுமை கரியது வடி கொடுதனதடி உருவாக்கும் செய் தர்ம கைகூட்ட சஞ்சர் பெருவாக்கும் பெருக்கும் உருவாக்க ஆதலால் வானோர் ஆணைமுகத்தானே காதலால் கூப்போதம் கை முப்பதத்தன் முப்பது சத்தியன் பெரிய பலகாலம் தம்பி தானே காவன் தனியனே இந்து கடை தானே முக பெருமாளே.
ஓம் பூர்வ சுபோம் தத்சதோதராண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரசோதயாத். ஓம் சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே.
நீர் வள விட்டீங்களா இங்கெல்லாம்?
ம், எவ்வளோ பர்ஸு?
ம், செம்பு எடுத்துக்கோ. வாங்க.
பார்க்கணும் அம்மாவுல அம்மாவுக்கா? அதான் நேத்து
அன்னைக்கு நனைஞ்சிட்டு வந்தோம்ல முந்தா நேத்து.
ஆ. சரி, நேத்து அத்தையை கேட்டேன். அப்புறம் வரலன்னுச்சு. சரி, நீ வந்துருக்கியா? சரி, விநாயகர்
என்ன வேணுங்க?
இந்த விளக்கு
என்ன வேணும்?
சூடம் இல்லைங்களா?
இதே தான் மீதி இன்னும் கிடக்குது.
அது ஒரு பாக்கெட்டே கொஞ்சம் ரொம்ப இருக்கும்போது எடுத்து வந்து வச்சுக்கிட்டாக்கா இங்கே.
என்ன வேணும்?
சூடம்.
சூடமா? சரி, நான் அங்கே தான் இருக்குது.
அங்கே ஊருப்பட்டது அங்கே கிடக்குது.
அது நான் இங்கே கிடக்கிறதுனால தான் எனக்கு சரி இங்கே வச்சிருப்பேன்னு எடுத்துட்டு வந்தேன்.
போட்டு பூரா போட்டுருங்க. கீழே பாதி போட்டுக்குங்க.
தட்டில் பாதி வச்சுக்க பஸ்ஸு.
அது தீபாரத்தனை காமிச்சிட்டு அப்புறமா பாதி போட்டுக்கோங்க. ம், இந்த பத்தி காமிங்க.
ஏப்பா, பிறந்த மகனே, ஒரு செல்லு என்ன பார்க்குற? வாங்க. ஆ, வாயா, வா.
போட்டாங்க. நீங்கள் வச்சலாம்.
இந்த விளக்கு காமிச்சிங்க. ஆ.
ஓம் தத்புருஷாய வித்மஹே பூதநாதாய தீமஹி தன்னோ சர்வ பிரசோதயாத்.
ஓம் தத்புருஷாய துண்டாயத்துமே தன்னோ தண்டி புருஷத் கார்த்தியாயத்துமே சத்திகத்தாயத்துமே தன்னோ ஸ்கந்த புருஷோதயாத். ஏறு மேலேறு விளையாடு உண்டு ஈஸ்வரன் ஞானம் பேசும் ஒன்று கூறு முடியாத தீர்க்கம் ஒன்று குன்றுருவர் வங்கின்ற முகம் ஒன்று மாறுபடு சுர வைத்த முகம் ஒன்று வள்ளிய மனம் வந்த ஒன்று ஆறுமுகமான புனிதல ஒன்று ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்ட தென்தல் மணிவண்ணா உன் சேவல் திருக்காப்பு அடியோமோடு இன்னொரு பெருவிந்தாயிரம் பல்லாண்டு வடையன்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாசோ ஜலத்தில் சுடாலையும் பல்லாண்டு படைப்போர் புக்குமுக பாஞ்ச சனியும் பல்லாண்டு. ஓம் தத்புருஷாத்மாவ தொண்டாயிரத்தி தன்னோ ரெண்டு காட்சியாத்த தன்னோ ஸ்கந்த புத்திரத்து ஏறு மேலேறு அளந்து ஈஸ்வரன் ஞானம் பேசும் ஒன்று கூறு முடியாலும் தீர்க்கும் ஒன்று குன்றுடுவல் வாங்கின்ற முகம் ஒன்று மாறுபடு வைத்தம் ஒன்று வள்ளிய மனமன வந்தகம் ஒன்று ஆறுமுகமான புள்ளிகள் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளை கார்த்தியா சத்திய வத்தாயத்துமே தன்னோ ஸ்கந்த பிரசோதயா. நீராளாக்கி நீர் போட்டுருங்க. திண்ணூறு தான், திண்ணூறு தான்.
சாமி அது ஸ்லாப்ல இருக்கு.
கொடுங்க, அது கொடுங்க.
எது
நம்ம போய் விளக்கு இதில் போய் விடலாமா?
விளக்குல உள்ளடா நீ அதுலயே.
ம்.
ம், சாப்பாடு எடுத்து.
கைட்டு போதுங்களே.
ஆ, சரி, வாங்கிட்டு வந்துட்டியா?
எல்லாமே நின்று அதில் அஞ்சு தயிர்த்து இருக்கு.
ம், போதுங்க, சரியா. பாண்டி, சாப்பாடு எடுப்பா, தட்டில் எடுத்துக்கோ. துணி வாங்கிட்டியா நீ? ஆ, இல்லை, நீ வாங்கிட்டியா? வாங்க வாங்க, இங்கே வாங்க. தட்டில் சாப்பாடு எடுப்பா.
இந்தா இந்த வண்டி.
வாங்க. அப்படியெல்லாம் வாங்க இந்தப்பா. என் கையில் மூடி வச்சு யாரும் சாப்பிட்றாதீங்க, சாப்பிட்றாதீங்க யாரும். ஆ ஆ, அதான், அதான். நேற்று யாரும் சாப்பிட்டாங்க. அப்படியே வாங்க, கையில் மூடி வச்சுக்க எல்லாம் அப்படியே.
இன்னைக்கு வயல போட்டு
சொன்னால் தான் சாப்பிட்ணும்.
சார், கீழே வாங்க.
அப்படியே மூடி வச்சுங்க, கையில் மூடி வச்சுக்கோங்க எல்லாம் சாப்பாட்டை.
சாப்பாடு கையிலே வச்சுக்கலாம்.
மூடி மூடி வச்சுக்கோங்க, அப்படியே மூடி வச்சுக்கோங்க கையை.
அந்த பையன், இந்த தம்பி, மூடு மூடி வச்சுக்க, மூடு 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 மூடு. ம் ம் சாமி கும்பிடு.
வாங்க, இங்க பாருங்க இருக்காங்க.
எல்லாரும் வாங்கிட்டீங்களா?
இந்தாப்பா.
எல்லாம் வாங்கிட்டீங்களா?
ஆ, ஆரம்பி ஆரம்பி.
வெற்றிவேல்
அரோகரா அரோகரா.
நீ எங்க வீட்டு வா ஃபர்ஸ்ட்.
ம்.
வெற்றிவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு சுவாமி மலைக்கு பழனி ஆண்டவனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு சுவாமி மலை முருகனுக்கு விராலிமலை முருகனுக்கு பழமதி சோலைக்கு பழமதி சோலைக்கு உப்பிலியபுரம் முருகனுக்கு வள்ளி தெய்வான முருகனுக்கு பழனி ஆண்டவனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு சுவாமி மலைக்கு வெற்றிவேல் முருகனுக்கு கந்தவேல் முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு சூரசம்ஹாரனுக்கு அரோகரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா. அரோகரா.
அரோகரா. அரோகரா.
அரோகரா. ஆறுபடை முருகனுக்கு ஆறுபடை முருகனுக்கு ஆறுபடை முருகனுக்கு.
அரோகரா.
வேணாம், போடலாங்களா?
ஆ, போடுங்க, அரோகரா போடுங்க.
அரோகரா.
அரோகரா.
கை கழுவு, அப்புறம் தண்ணி போட்டு விட்டுலாமா?
என்னங்க?
கை கழுவ தண்ணி.
தண்ணி இல்லையா? போட்டு விட்டுலாமா? தள்ளிங்க, பைப்பில் தண்ணி வருது, யாரும் நினச்சிக்காதீங்க. போட்டு விடுங்க பாஸ்கர். இலையை போட்டுப்பா. அப்பா, நீனே இந்த இலையை சாப்பிடவே இல்லைல்ல நீ? இன்னைக்கு எடுத்துக்கோ.
இப்போ தான் போயிட்டு வந்தேன்.
எங்கே போயிட்டு வந்த? என்ன வேலை?
வேலை வேலை செஞ்சிருந்தாங்க.
ஆ, வாங்கிட்டு வந்தீங்க. என்ன வேலை செஞ்சீங்க?
வேலை செஞ்சிருந்தேன்.
ம்.
தாத்தா வேணும்.
போட நீ தான் போடணும்.
எப்போ வந்த?
இலையா போடுங்க போறாரு.
போலாம், போய் உட்காருவா.
லைக் பண்ணிக்கிறேன் மாமா. ஆமாமா, மோட்டர் ஆஃப் பண்ணிக்கலாம் மாமாமா. அதுக்கு ஒரு
போதும் போதும் போதும், ஆஃப் பண்ணுங்க. அப்புறம் போதும்.
நான் இப்பதான் வந்து நீங்க கேட்ட தொலைவுல இருக்கிறேன்னா
ஆமாம்.
நான் தொறையில இருந்து தான்
நான் இப்பதான் அந்த இதுல இருந்து வந்தேன். வேலை
கார்ல வந்தேன்.
ஓ, நாங்க வேலை பஸ்ல வந்தோம், நீங்க கார்ல வந்தீங்க.
பாஸ்கர், ஒரு நிமிஷம் எப்படிங்க?
ஆ.
எப்படிங்க வேண்டாம், அப்படி திருப்பிட்டாங்க. அங்கே அங்கே.
உட்காரு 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 உட்காரு. நல்லா உட்காருமா. நேரம் ஆகுதா இல்லையா?
அப்புறம் அப்படி நிற்கிறாங்க, அப்படியே மறந்து கவனிங்க.
ஆ கண்ணே, அந்த மல்லிகா அம்மாவுக்கு ஒரு படையல் இலை கொடுத்துருங்க.
யாருங்க?
மல்லிகா அம்மாவுக்கு.
யார் அவங்க?
இந்தா அவங்க. அவங்களுக்கு.
அதை எடுக்க சொல்லுங்க, எடுத்து.
கொஞ்சம் நவுந்து கொஞ்சம் இலை அடைஞ்சல.
ஏம்மா, படையல் இலை எடுத்துக்கலாம், வேறு யார்கிட்டயாவது கொடுத்துருங்க.
தம்பிகிட்ட கொடுங்க. இந்த நீரோட இலை தரேங்க உனக்கு தம்பி.
ஆ.
ஏட்டாந்து கொடுப்போம்.
என்ன? ஆ ஆ ஆ, மல்லிகா மாமா அவனுக்கு ஒரு படையல். மல்லிகா மாமா அவனுக்கு.
ஆ, கூப்பிடுவாங்க. வந்துட்டாப்லையா?
ஆ, இந்தா.
அவங்களுக்கே ரெண்டு எடுத்துருவாப்பா.
இந்தா, இது ஓடிக்கிட்டே இருக்கு.
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
தண்ணி அடிச்சு விடுங்க. லைட்டா தண்ணி அடிச்சு விடுங்க முதல்ல கொஞ்சம் லைட்டா.
இது யாருக்கு?
தள்ளுக்கா. நவுரு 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 நவுரு.
அந்த இலையை எடுத்து, ரெண்டு இலையை எடுத்து.
இலைய போடு அந்த பாட்டிக்கு.
சரி, நான் உட்காந்து.
ஆ, உட்காந்துருங்க, டக்குன்னு உட்காந்துருங்க முன்னாடி.
கீழே மேலே ஹிந்தி.
நீங்கள் வச்சுக்கிறீங்களா? நீங்கள் வச்சுக்கிறீங்களா? அப்படியே உட்காந்துக்கோங்க. ம், வைங்க.
இல்லைன்னா செட் ஆகாது. இன்னைக்கு கரண்டியில போட்டா நான் கும்பலை சமாளிக்க முடியாது. இனிமேல் பாரு எவ்வளோ கும்பல் வரும்னு.
ஆமா மகளா, அப்புறம் நீ என்ன முனவுற?
தம்பி, சாப்பாடு கொஞ்சம் வச்சு கொடுத்துருக்காங்க.
அண்ணனுக்கு.
இல்லை, ரோஜா வீட்டுக்கு, ரோஜா வீட்டுக்கு. அதில் போடும்போது இதில் வாங்கிக்கிறேன். இந்த ரோஜா வீட்டுக்கு, ரோஜா வீட்டுக்கு.
போட்டா.
இல்லை, நான் அவங்க கொடுத்துருவாங்க, வாங்கி மட்டும் வைங்க இதில்.
அவங்க சாப்பிட்டு எடுத்துக்குவாங்க.
வந்து
அவங்க வந்து எடுத்துக்குவாங்க.
யார்?
யார் எடுக்கிறாங்க? யார் எடுத்துக்கோ?
அந்த அவங்க பட்டம்மா வீட்டில் இருக்காங்க. பாட்டி இருக்கு.
ஏ வாடா.
பாட்டி இருக்கு. ஆ.
ஒருத்தன் சாம்பார் ஊத்துங்க.
வாங்க பல்ல உட்காந்துருங்க.
கூட்டு போடுங்க.
இந்த மாதிரி இந்த சைடு புல்லா
ஒருத்தன் பாயாசத்தை போடுங்க.
சாம்பார்
இப்போ வேலை முடிஞ்சதில்ல.
சாப்பாடு அதில் வைப்பா, ரொம்ப வைக்காத. வேணா கூட கேட்டு வாங்கிக்கிட்டோம். கொஞ்சமாக வைக்கணும்.
நான் 3 நேரம் சோறு. ஆமா.
சாமியானா வந்துடும்.
ஆமா ஆமா.
உட்காந்துருக்கிறேம்மா.
சாம்பார் ஊத்துங்க.
சாப்பாடு தருவேன், சாப்பாடு.
சாப்பாடு எடுங்க.